actor vijay அரசியலுக்கு வந்திருக்கிற நிலையில அவரை பத்தி udhayanidhi stalin போட்ட பழைய ட்வீட் இப்போ பயங்கரமா வைரல் ஆகிட்டு வருது. thalapathy vijay தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியை ஸ்டார்ட் பண்ணி அரசியல் வருகையை ரீசெண்டா அதிகாரப்பூர்வமா அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. விஜயோட அரசியல் வருகையால தமிழக அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கு. வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்க போற சட்டமன்ற தேர்தலில் திராவிட கட்சிகளுக்கு விஜயோட கட்சி கடும் போட்டியா இருக்கும் அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் சொல்லிட்டு வராங்க. அதே மாதிரி குறிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் udhayanidhi vs vijay அப்படின்னு தான் இருக்கும்னு சொல்லிட்டு வராங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் விஜயோட அரசியல் வருகைக்கு வாழ்த்துக்களும் தெரிவிச்சுட்டு வராங்க. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினும் விஜய்க்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாரு. அந்த வகையில விஜயோட மக்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி இந்த udhayanidhi பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி விஜயை பத்தி ட்விட்டர்ல போட்ட பதிவு இப்ப சோசியல் மீடியால வைரல் ஆகிட்டு வருது. அதுல என்ன சொல்லியிருந்தானா, காமெடி பண்ணாதீங்க ப்ரோ, vijay அண்ணா கூட போட்டி போட நான் என்ன லூசா அப்படின்னு பதிவிட்டு இருந்தார் udhayanidhi. அவரு சினிமால ஹீரோவா அறிமுகமான காலத்துல போட்ட ட்வீட் இது. அந்த சமயத்துல நெட்டிசன் ஒருத்தர் ஆக்டரா நீங்க விஜய்க்கு போட்டியா வருவீங்களா அப்படின்னு கேட்ட கேள்விக்கு udhayanidhi விளையாட்டா சொன்ன பதில் தான் இப்போ அவருக்கு வினையா மாறி இருக்கு. அதுலயும் குறிப்பா அப்ப அரசியலுக்கு வர ஐடியாவே இல்ல, நான் அரசியல் பக்கமே தலையே காட்ட மாட்டேன் அப்படின்னு நிறைய இன்டர்வியூஸ்ல சொல்லியிருந்த udhayanidhi இப்ப அமைச்சரா பதவியில இருக்காரு. அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உதயநிதிக்கு vijay தான் கடும் போட்டியா இருப்பாருன்னு சொல்றதுனால அதை கலாய்க்கிற விதமா அவர் போட்ட பழைய ட்வீட்டை இப்ப வைரல் ஆக்கிட்டு வராங்க. சோ மக்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு என் கூட கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க.